குமரி மக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக என்னை மீண்டும் தேர்ந்தெடுத்த குமரி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லுகிறேன். மறைந்த என் தந்தை குமரி மாவட்டத்தின் வளர்ச்சியை அடைய வேண்டும், வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வர வேண்டும், நம்பர் ஒன் மாவட்டமாக ஆக்க வேண்டும் என்ற பல கனவுகளோடு மக்கள் பணியை தொடங்கினார். அவர் மறைவுக்கு பின்பு அவர் விட்டு சென்ற பணியை தொடர்வதற்கு ஒரு வாய்ப்பினை தாருங்கள் என்று உங்களிடம் கேட்டேன். நீங்களும் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீர்கள். மீண்டும் என்னை கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். கன்னியாகுமரியின் வளர்ச்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் என்றும் உங்களுடன் இருப்பேன் என்று உறுதிபட கூறுகிறேன். நன்றி.